அன்பின் நிறைவே, ஆனந்த சுரூபமே, இனிய அருளாசிர். இந்த மனித பிறவி தவிர இன்னும் எண்ணறிய பிறவிகள் இருக்கிறதல்லவா, அவை போகட்டும். இந்த உருவ பேதங்கள் எழுவகை யோனி, எழுவகையான தோற்றம், நால்வகை யோனி, எழுவகை தோற்றம் என்று கூறப்படுகிறது. இந்த நால்வகை யோனி பற்றி ஏற்கனவே கூறியிருக்கேன், எழுவகை தோற்றங்களும் தெரியும். சரி, ஆனால் இந்த புண்ணிய உலகங்களிலிருந்து பூலோகத்திற்கு வந்தவன் மனித பிறவி எடுத்து விடுகிறானா, அல்லது இந்த மனித பிறவியை கடந்து சென்றவர்கள் திரும்ப மனித பிறவிதான் அடைகிறார்களா என்றால் அதற்கான வாய்ப்புகள் குறைவுதான். அவரவர் கர்மாக்களுக்கு தக்கவாறான அடுத்த பிறவிக்கு தயாராகிறார்கள். அந்த அடுத்த பிறவி என்பது என்ன என்றால் 84,100,000 உருவ பேதங்கள் என்று கூறப்படுகிறது. உருவ பேதங்கள் என்றால் புல்லாகி பூடாய் புழுவாய் என்று கூறப்பட்டாலும் இதில் மிருகங்கள் என்று எடுத்துக்கொண்டால் எத்தனை வகையான மிருகங்கள், பறவைகள் என்றால் எத்தனை விதமான பறவைகள், ஊர்வன, நடப்பன, பறப்பன, இருப்பன, நீந்துவன, மரம், செடி, கொடி. இந்த மரம் செடி கொடிகளில் எத்தனை வகை! இவற்றிலெல்லாம் இந்த ஜீவன் எப்படி தன்னை ஒடுக்கிக் கொண்டு வாழ்கிறது, பிறகு அதனை கடந்து சென்று அடுத்த பிறவியை நிர்ணயம் செய்கிறது என்றால், மனித பிறவியை பெற்றவன்தான் இந்த புண்ணிய உலகங்களுக்கு சென்று அங்கு வாழ்ந்து மீண்டும் பூலோகம் வந்து பிறவி எடுத்து முக்தி அடைகிறான். ஆனால் மற்ற நிலைகளில் மிருகங்கள், பறவைகள், ஊர்வன, நீந்துவன போன்ற மரம், செடி கொண்ட கொடி போன்றவைகள், இவைகள் இந்த புண்ணிய உலகங்களுக்கு செல்கிறதா என்றால் இல்லை. காரணம், இவைகளின் அறிவு திறன், மனதின் நிலை குறைவாக இருக்கிறதே அதற்கு காரணம். இந்த மனம் ஒரு அறிவு தாவர ஜங்கம பொருளிலிருந்து ஆறு அறிவு படைத்த மனிதன் வரை இருக்கிறது. ஏனென்றால் இன்றைய விஞ்ஞானிகள் கூட கண்டறிந்திருக்கிறார்கள், அணுவை பிறக்கையில் கூட அதற்குள் மனம், அறிவு, அகங்காரம் மூன்றும் இருக்கிறது என்று. இந்த மூன்றும் இருந்தால்தான் அவை உருவமாக இருக்க முடியும். ஒவ்வொரு உருவத்தினுள்ளும் இந்த ஜீவன் என்கின்ற தன்மையில் மனம் இருக்கிறது, அறிவு இருக்கிறது, அகங்காரம் என்ற வலிமை உறுதியும் இருக்கிறது.
ஆகவே இதனை கொண்டுதான் அடுத்த பிறவி எடுத்து வாழ்கிறது. மடிந்து ஒரு செடி என்றால் அந்த செடியின் அனுபவம் அதனுள் இருக்கிறது. மரம் என்றால் மனதில் நிறைந்து அந்த மரத்தில் நிறைந்து மனமாக இருந்து அது மீண்டும் பிறவி எடுக்கிறது. கொடி என்றால் அப்படியே, புழு பூச்சி என்றாலும் அதனுடைய இன்பம், அதனுடைய துன்பம், சுகம், துக்கம் இவற்றை அது மனப்பதிவுகளாக்கி அடுத்த பிறவிக்கு தயாராகிறது. ஆகவேதான் மனிதனின் மனம் இவ்வளவு கொடூரமானதாகவும் வன்மம் மிகுந்ததாகவும் இருக்கிறது என்றால் அதற்கு என்ன காரணம்? இவன் ஒவ்வொரு தூள பிறவி எடுத்தும் அதில் அனுபவித்த அனுபவங்கள் தான் அவனது மனமாக எண்ணமாக இருக்கிறது. எண்ணத்தின் ஆளுமை ஏன் இவ்வளவு கடுமையாக இருக்கிறது என்றால் அந்தந்த பிறவிகளின் அனுபவ அறிவு, அந்த அனுபவ அறிவுதான் எண்ணங்களாக இருக்கிறது. இதை பற்றி இன்னும் சிறிது விளக்கமாக தெரிந்து கொள்வோமா? எனது அன்பு நிறைய அருளாசிரியர். நன்றி செய்க, நலமே பெறுக.